தேவ பிள்ளைகளாகிய நாம் தேவனின் ஆவியினாலும் தேவனின் வார்த்தையினாலும் நம்மை மாற்றுகிறவர்களாக இருந்தோமே ஆனால் தேவன் நாம் எதிர்பார்க்கிற மனிதர்களை நிச்சயம் மாற்றுகிறார். தேவன் எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். எந்த மனிதன் மாற வேண்டும் என்று நானும் நீங்களும் சில நேரத்துல விரும்புகிறோமோ அந்த மனிதர்கள் மாறுவதற்கு முதலாவதாக நாம் தேவ ஆவியானவர் மாற்ற விரும்புகிற படி நாம் மாற வேண்டும். தேவனுடைய வார்த்தை மாற்ற விரும்புகிறபடி நாம் மாற வேண்டும். நாம் குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் பிறரை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிற நாம் மற்றவர்களுடைய குற்றங்களை நமக்கு மன்னிக்க தெரியணும், மறக்க தெரியணும். எந்த மனுஷனுடைய குற்றங்களையும் நாம் நினைக்காம இருக்கணும் அப்படின்னா தான் நம்முடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டதுக்கு அர்த்தம். நீங்க மற்றவங்க குற்றங்களையே நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க குற்றங்கள் நினைக்கப்படும். மற்றவங்க செய்கிற தவறுகளையே நீங்க சிந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தவறுகள் சிந்திக்கப்படும் தேவனால். அப்ப தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் குற்றங்களை மன்னிக்கணும். குற்றம் செய்யாதவர்கள் யாரும் இல்லை. ஒவ்வொரு நாளும் குற்றம் செய்து கொண்டுதான் இருப்பாங்க ஜனங்கள். ஆனாலும் நாம் ஒவ்வொரு முறையும் மன்னித்து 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 கடந்து போகும்போது மாத்திரமே நாம் எதிர்பார்க்கிற மாற்றங்களை தேசத்தில் காண முடியும்.